பணம்னா பிணமும் வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க, அது தப்பு. எந்த பிணமும் பணத்துக்கு வாயை திறக்காது. நீங்க ஒரு பிணத்து பக்கத்துல பணத்தை காட்டுங்க, அது வாயை திறக்கான்னு பார்ப்போம். உண்மையான அர்த்தம் என்னன்னு பாட்டி சொல்றேன். பணத்துக்காக வாயை ஆன பிளக்கிறவன் செத்த பிணத்துக்கு சமம். அதான் உண்மை. பண விஷயத்துல யாரையும் நம்பாதீங்க. பெத்த தாயும் நம்ப கூடாது, பெத்த பிள்ளையும் நம்ப கூடாது. உன் மடியில படுத்திருக்க மனைவிய கூட நம்பாதேன்னு கடவுள் சொல்லியிருக்காரு. உங்க கையில பணம் இருந்தா கடன் கொடுங்க. அங்க வாங்கி இங்க வாங்கி யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த கடன் உங்க தலை மேலதான் வரும். உங்ககிட்ட கடன் வாங்கினவங்க நீங்க யாருன்னு கேட்பாங்க. நான் எப்போ உங்ககிட்ட கடன் வாங்கினேன், அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பாங்க. உங்ககிட்ட ரெண்டு சட்டை இருந்தா ஒரு சட்டையை ஏழைக்கு கொடுங்க. இன்னொருத்தங்கிட்ட சட்டை கடன் வாங்கி அவங்ககிட்ட கொடுக்காதீங்க. பண விஷயத்துல கொஞ்சம் ஞானமா நடந்துக்கிடுங்க. அல்லது நீங்க பெரிய கடன் சுமையில சிக்கிக்கிடுவீங்க. கடல்ல விழுந்தாலாவது நீச்சல் தெரிஞ்சவன் உங்களை காப்பாற்ற வருவான். கடன்ல விழுந்தீங்கன்னா பணக்காரன் கூட உங்களை காப்பாத்த வர மாட்டான். காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு யாரை நீங்க கூப்பிட்டாலும் யாரும் காப்பாத்த வர மாட்டாங்க. அது ஏன், உங்க அண்ணன் தம்பியே காப்பாத்த வர மாட்டான். பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க, அது தப்பு. பணத்துக்காக உன் தோழனே பத்தும் செய்வான், அதான் உண்மை. பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்னு சொல்லுவாங்க, அது தப்பு. நம்ம பாதாளத்துக்குள்ள போக வரைக்கும் பணம் தேவை, அதான் உண்மை. 30 வெள்ளி காசுக்காக இயேசுவே காட்டி கொடுத்த பொல்லாத உலகம் ஐயா இது. பார்த்து பக்குவமா நடந்துக்கையா, நீ நல்லா இருப்பையா.